Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா தான் நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் பார்க்கலாம். பன்னீர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் பன்னீர் வந்துட்டு இப்போ வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் வச்சு இப்போ நான் மசாலா செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பன்னீரை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருளெல்லாம் பார்த்தலாம். வெங்காயம் இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்படியே அரிஞ்சிக்கலாம், சும்மா நம்ம வதக்கி தான் இதை வந்து அரைக்க போகிறோம். அதனால் இப்படியே நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி கொஞ்சமாக, சும்மா ஒரு சின்ன சைஸ் இஞ்சி கொஞ்சமாக எடுத்துங்க. பூண்டு வந்துட்டு ஒரு 5 பல், பெரிய பல்லாக இருக்குது, அதனால் 5 பல்லு நான் பூண்டு எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாய், இதையும் வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இதுதான் காரத்துக்கு நமக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மல்லியும் புதினாவும் இதை வந்துட்டு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது புதினாவும் மல்லியும் எடுத்து வச்சுருக்கேன், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தயிர் ஒரு அரை கப்பு தயிர், சின்ன கப்பு தான், ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த தயிர். அடுத்து லெமனு எலுமிச்சம்பழம் ஒரு பாதி எடுத்து வச்சுருக்கேன், கடைசியாக புளியறதுக்கு. தேவையான அளவு உப்பு. இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், கொஞ்சோண்டு சோம்பு வச்சுருக்கேன், 2 ஏலக்காய், இந்த நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்களே அது. இது பேர் என்னன்னு எனக்கு தெரிலங்க. இது பேர் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் வாசமாக இருக்கும் இது போட்டாக்கா. இவ்வளோ தான். கிராம்பு 2 எடுத்து வச்சுருக்கேன், இது தாளிக்கிறதுக்கு. அடுத்து மசாலாலாம் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், இது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம். நம்ம வந்து தாளிக்கும் பொழுது நம்ம பட்டர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் எண்ணெய் போட்டுக்கலாம், ரெண்டும் கலந்து கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டரு கொஞ்சம் எண்ணெய் கூட கலந்துக்கலாம். ஒரே தடியாக அப்படியே தான் செய்யணும்னு இல்லை. பட்டர் இல்லைன்னா கூட நீங்கள் எண்ணெயில் கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள், இவ்வளோ தான். இதை எப்படி செய்யலாங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சாச்சு. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நான் வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த வெங்காயம் வதக்க போகிறோம், அதுக்கு தான் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும், வெங்காயம் போட்டுடலாம்.
கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன், ஒரு பிஞ்சு. ஏன்னா அந்த வெங்காயம் வதங்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி போட்டுக்கலாம், பூண்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ புதினா மல்லி போட்டுடலாம். வதங்கிடுச்சு, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது எப்படியே இருக்கட்டும், நம்ம தாளிச்சிடலாம் அடுத்து. இப்போ அதே கடாயை வச்சுக்கிட்டேன். நம்ம வந்துட்டு வேறு பாத்திரத்தை கழுவிட்டுலாம் இருக்க தேவையில்ல. ஏற்கனவே வதக்கினது அதே கடாயை தான் வச்சுருக்கேன். பட்டர் போட்டுக்கிறேன்னா, நீங்கள் வந்து சப்போஸ் உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் கரையட்டும். பட்டர் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான். என்கிட்டயும் நான் அடிக்கடிலாம் வாங்கி வச்சுக்க மாட்டேங்க, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இதை மாதிரி ஏதாவது செய்யும் பொழுது மட்டும் பன்னீரில் ஏதாவது செய்கிறது இது மாதிரி நான் மட்டும் வாங்குவேன். மற்றபடி வாங்கியெல்லாம் ஸ்டோர் பண்ணியெல்லாம் வச்சுக்க மாட்டேன் ரொம்பலாம். இந்த பாருங்கள், சோம்பு கொஞ்சோண்டு, சோம்பு 2, ஏலக்காய் 2, இதெல்லாம் இந்த தாளிக்கிற பொருளெல்லாம் போட்டுடலாம். அடுத்து நம்ம இந்த வதக்கி வச்சுருக்கோம்ல, இது இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் மிக்சியில், அதை போட்டுடலாம். அப்படியே அதில் வதக்கி விடுங்க நல்லா. இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பாருங்கள், ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக போட்டிருக்கேன், பார்த்துட்டு போட்டுக்கலாம். அடுத்து நிறையா போயிடுச்சுன்னா அப்புறமேட்டுக்கு வீணாக போயிடும். கம்மியாக இருந்துச்சுன்னா பத்தலைனா கூட போட்டுக்கலாம்.
இப்போ அடுத்து நம்ம இந்த மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, தயிர். புதினா மல்லி எல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இது செஞ்சு கொடுக்கலாம். பன்னீரை போட்டு செஞ்சு கொடுத்துட்டோம்னா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்கல்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ அடுத்து மிக்சியை அந்த பாருங்க, இந்த ஜாரை கழுவி இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன் அதில். இது அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ 4 பேர் வீட்டில் இருக்காங்கன்னா இப்போ 4 பேருக்கு தேவைப்படும்ல, அதனால் இது கரெக்டாக இருக்கும். ஆளுக்கு 2 சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு நான் வேணும்ல, இந்த கிரேவி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பன்னீரை வந்துட்டு இதில் போட்டுடலாம். அது அப்படியே இருக்கட்டும். ரொம்ப போட்டு நம்ம கிண்டிடக்கூடாது. லைட்டாக அப்படியே இந்த மசாலா வந்து இதில் வந்துட்டு இருக்கிற அளவுக்கு. ரொம்ப வந்துட்டு நம்ம கிண்டிட்டோம்னா உடஞ்சிரும். ரொம்ப சாஃப்டானது இந்த பன்னீர் மட்டும். அவ்வளோதான். அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷம் அப்படியே நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க, கரெக்டாக இருக்கும். இந்த வந்துட்டு காரமெல்லாம் அந்த காரம் உப்பெல்லாம் அந்த பன்னீரில் இறங்கணும்ல. அப்படியே வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு 3 நிமிஷம் ஆகிட்டு நல்லா நம்ம திருப்பி விட்டுறலாம் ஒரு வாட்டி நல்லா. நான் வந்துட்டு இது ஒரு 2 பேருக்கு தாங்க செய்கிறேன் இது, அதனால தான் நான் கொஞ்சமாக கிரேவி செய்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 2-3 பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் இந்த இந்த வதக்குறோம்ல வெங்காயம் இதெல்லாம் வதக்குற அந்த அதோட அளவை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. அப்போ அதிகப்படுத்தியாச்சுன்னா கிரேவி கொஞ்சம் அதிகமாக நமக்கு கிடைக்கும். பீஸ் வந்துட்டு இது மாதிரி இதோட கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் சின்னதாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இது 2 பேருக்கு தான் கரெக்டாக, அதனால தான் நான் வந்துட்டு இது போதுங்கிற அளவுக்கு நான் வந்து செஞ்சுருக்கேன். அவ்வளோதான். நல்லா வந்துட்டு இந்த பாருங்கள், சாஃப்டாக வந்துட்டு வெந்துருச்சு. எலுமிச்சம்பழத்தை வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் புழிஞ்சு விடணும். ஒரு 2-3 சொட்டு புழிஞ்சு விட்டால் கூட போதும். ஏன்னா இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கல, அதனால வந்து அந்த எலுமிச்சம்பழத்தோட புளிப்பு வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. லாஸ்ட்டாக புழிஞ்சிக்கலாம். இப்போ இன்னொரு 1 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இறக்கிடலாம்.
இப்போ இறக்கிட்டேன். இப்போ எலுமிச்சம்பழம் இறக்குனதுக்கப்புறம் தான் புளியணும். ஒரு 2-3 சொட்டு புளிஞ்சிங்க, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்தில் வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா தெரியல. அவ்வளோதான், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை கூடலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.